தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் இரண்டு ஒன்பது மணி வரையிலும் துவாதசி, அதற்கு பின்பு திரியோதசி. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூன்று மணி வரையிலும் மூலம், அதற்கு பின்பு பூராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூன்று மணி வரையிலும் கிருத்திகை, அதற்கு பின்பு ரோஹிணி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருப்பது மனதிற்கு மிகுந்த ஒரு ஆறுதலை தருவதாகவே இருக்கும். கிரகநிலைகள் இப்பொழுது நம்ம பார்த்தோமானால் ஒரு அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மேஷராசிக்காரர்களுக்கு மூன்றாவது இடத்தில் இரண்டு கிரகங்கள், நான்காவது இடத்தில் இரண்டு கிரகங்கள், ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் ஒரு ஒரு கிரகங்களும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் இருக்கும் பொழுது இந்த கிரகநிலைகளில் மேஷராசி அன்பர்களுக்கு சில முக்கியமான தகவல்களோ அல்லது அவங்க அலுவலகத்தில் நம்ம எதிர்பாராத விதமான சில வாழ்க்கையில் மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். இந்த மாற்றங்கள் நமக்கு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாகவே இருக்கும். எதிர்பாராத விதமாக வரக்கூடிய பண வரவுகள், சொத்து விஷயங்கள் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வை தரலாம். இப்படிப்பட்ட சம்பவங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நேரும். இன்று குலதெய்வ பிரார்த்தனையோ அல்லது இஷ்ட தெய்வ பிரார்த்தனையோ சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் குடும்பத்தில் ஒரு சுபம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்றைய நாளில் ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களும் இன்று உங்களினுடைய இல்லங்களில் நடைபெறும். ஆகவே இன்றைய சந்திராஷ்டம தினம் மனதிற்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் தரக்கூடியதாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அலுவலக வேலைகள் மற்றும் உங்களினுடைய சொந்த வேலைகள் அனைத்துமே மனதிற்கு திருப்தியாகவே இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு குருச்சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். புதன் வாரமான இன்று இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புத பகவான் இரண்டாம் இடத்திலேயும் மற்றும் ராசியிலேயே உங்களுக்கு சுக்கிரனும் குருவும் அமைந்திருப்பது தன லாபத்தை கொடுக்கும். முக்கியமான பிரமுகர்களை சந்திப்பது மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகளை எடுப்பது இன்று உங்களுக்கு வெற்றிகளை தரலாம். சில நபர்களின் சந்திப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் சில மாற்றங்களையும் அந்த மாற்றங்கள் உங்களினுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் கொடுக்கும்.
கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பாராத விதமாக சந்திக்கக்கூடிய நண்பர்கள் உங்களினுடைய குடும்பத்தில் ஒரு முக்கிய பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாகவே இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீருவதற்கோ அல்லது குடும்பத்தில் மற்ற விவகாரங்களுக்கோ இந்த நண்பர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு மனதிற்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் இன்று ஆறாம் இடத்தில் இருப்பது செலவுகளையும் கொடுக்கலாம். இந்த செலவுகள் சுப செலவுகளாகவே அமையும். கடகராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் இன்று நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் மற்றும் இரண்டாம் இடத்தில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் சனி, இப்படிப்பட்ட ஒரு கிரக சேர்க்கையில் சிம்மராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்கவலைகள் குடும்பத்திலேயும் வந்து போகலாம். உங்களினுடைய வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாத வாக்குறுதிகளை தர வேண்டாம். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் உங்களினுடைய சகோதர சகோதரிகளின் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பத்தாம் இடத்தில் சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய குரு பகவான் கன்னிராசி நேயர்களுக்கு அலுவலக வேலைகளில் அலைச்சல்களையும் கொடுப்பார். இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு நல்ல ஒரு நிறைவையும் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சந்திர பகவானின் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்று குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகளில் துலாம் ராசிக்காரர்களுக்கே அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானும் அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனை இன்று அவசியம் செய்யவும். விருச்சிக ராசி நேயர்கள். பொருளாதாரத்தில் சில நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதனால் இன்று கடன் வாங்கக்கூடிய நிலைமையும் வரும். இந்த கடன் வாங்கக்கூடியது சற்று நீங்கள் யோசித்து செயல்படுவது நல்லது. உறவினர்களிடத்திலேயோ நண்பர்களிடத்திலேயோ கடன் வாங்க வேண்டாம். லாபத்தில் செவ்வாய் பகவான் இருந்தாலும் இன்று இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சற்று மனக்குழப்பத்தை கொடுப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் இன்றைய நாளில் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியில் சந்திர பகவானும் ஏழாம் இடத்தில் குரு பகவானும் அமைந்திருப்பது காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகலாம். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பல காலமாகவே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும்.
பெற்றோர்களின் ஆசீர்வாதங்களும் மற்றும் ஆன்மீகத்தில் தலைவர்களினுடைய சந்திப்பும் இன்று உங்களுக்கு மன நிறைவை தரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நெடுந்தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரயாணங்கள் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே பலவிதமான வேலைகள் மற்றும் பலவிதமான வேலைகளில் சில குழப்பங்களும் வந்து சேரும். மாலை நேரத்தில் மன நிம்மதியும் மன நிறைவும் ஏற்படும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் சில குழப்பங்கள் வந்து போகலாம். அது திருமண விஷயங்களோ மற்றபடி உங்களினுடைய சொந்த தொழில் விஷயங்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் வந்து போகும். பண விவகாரங்கள், பணம் கொடுப்பது வாங்குவது ஆகியவற்றை இன்று தவிர்ப்பது நல்லது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் இன்றைய நாளில் உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படலாம். ஆகவே இன்று அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒத்தி வைப்பது நல்லது. கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் குழந்தைகளால் பெருமைகளும் மற்றும் குழந்தைகளிடத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதோ அல்லது காதலர்கள் ஒன்று சேருவதோ இன்று அவர்களுக்கு ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் வெளிநாடு பிரயாணங்கள், ஏற்றுமதி இறக்குமதி இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் லாபங்களையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.